අපි රටක් හැටියට මුහුණ දී සිටින්නේ ඉතිහාසයේ විශාලතම සහ අභියෝගාත්මක ස්වභාවික ව්‍යසනයට බව අප දන්නවා.
அனர்த்தத்தில் இறந்த உயிர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் ஒரு கணம் கூட யோசிக்க மாட்டோம் என்று அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் விசேட உரை இது.
එවරම පියත් මෙරට ඉතිහාසයේ අභියෝගාත්මකම
ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கையை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதையும் அறிவோம். முழு நாடும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது. நாலா பக்கங்களிலும் இருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயல்பாடாகும். இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த கொடூரமான இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளது. எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தனமாக நம்புகின்றோம். அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பேரழிவில் இறந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் எந்த சூழ்நிலையிலும் அதனை செய்வதற்கு நாங்கள் இருமுறை கூட யோசிக்க மாட்டோம். ஆனால் நாம் யதார்த்தத்தின் தேவையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும். இறந்தவர்கள் தொடர்பான வேதனை என்றென்றும் எம்முடன் இருக்கும். இறந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கம் அல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம், ஒரு கதை உள்ளது. இறந்த அனைவரின் குடும்பங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது அனுதாபத்துடன் மட்டும் நின்றுவிடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பங்களுக்கு திரும்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனைய அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயல்படுவோம். இதே போன்று காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பத்தை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்காக முன்வந்த அனைவரையும் நாம் அன்புடன் அரவணைக்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களை முறையாக கட்டுப்படுத்த முடியாது போனாலும் அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைமைகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல், பழைய நிலைமைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைமைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயல்முறைகளின் முக்கியத்துவம் அரசாங்கத்திற்குரியது. அதற்கு தேவையான மற்றும் சாத்தியமான நடவடிக்கைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை மேற்கொள்ள எதிர்பார்க்கின்றோம். இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ளும் போது மட்டுப்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கருவிகளை கொண்ட ஒரு நாட்டில் நம்மிடமுள்ள விலை மதிப்பற்ற மனித வளம் வேறு எதையும் விட மதிப்புமிக்கது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம். தன்னம்பிக்கை நிறைந்த மற்றும் அனர்த்தத்தின் போது விட்டு செல்லாத அனைத்து சந்தர்ப்பங்களிலும் எங்களோடு கைகோர்த்து நிற்கும் மன உறுதியான நாட்டு மக்கள் தொடர்பில் நாம் பெருமை கொள்கின்றோம்.
நாம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய சீரமைப்பு முன்னெடுப்பு மற்றும் மீள கட்டியெழுப்பும் பணிகளை தொடர வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அழிவின் அளவை மதிப்பிடுவது மிக பாரதூரமானது. ஆனால் வெள்ளம், புயல் அல்லது வேறு ஏதேனும் பேரழிவுக்கு பின்னர் நம் நாட்டு மக்களின் முதல் பணியாக அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான உடனடி நிவாரணத்தை வழங்குவதுமே உள்ளது. அதற்காக எங்கள் முழு அரச பொறிமுறைகளையும் மிகவும் திறமையாக வழிநடத்த முயற்சி செய்துள்ளோம். குறிப்பாக எங்கள் முப்படையினரும் போலீஸ் உத்தியோகத்தர்களும் உயிரை துச்சமாக மதித்து இந்த பணியில் துணிவுடன் செயலாற்றினார்கள். அவர்கள் தொடர்பில் பெருமை அடைகின்றோம். இதேபோன்று அமைச்சர்களின் செயலாளர்கள் முதல் கிராம அலுவலகர்கள் வரை முழு அரச பொறிமுறையும் இந்த பணிக்காக மிக விரைவாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு பாரிய பங்காற்றி வருகின்றார்கள். அவர்கள் அதை தங்கள் கடமைக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதாபிமான பணியாகவே அர்ப்பணிப்புடன் தங்கள் பங்களிப்பை செய்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மேலும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க ஏராளமான மக்கள் தாமாகவே முன்வந்து பங்களித்துள்ளார்கள். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் பெரும் மனிதாபிமானத்துடன் அவர்கள் பங்காற்றினார்கள். இந்த நேரத்தில் நாம் அவர்களை நினைவு கூற வேண்டும். மேலும் இந்த மீட்பு பணியில் நமது அயல் நாடுகளும் நட்பு நாடுகளும் எங்களுக்கு பெருமளவு உதவிகளை செய்துள்ளது. ஹெலிகாப்டர்கள், நிவாரணங்கள் மற்றும் மீட்பு படைகளை வழங்குவதன் மூலம் வெளிநாடுகள் ஏற்கனவே எங்களுக்கு நட்பு கரம் நீட்டியுள்ளது. எமது நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் அனைவரும் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கின்றோம். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்து அவர்கள் எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கின்றார்கள் என்பதை பொருட்படுத்தாமல் அனைவருக்கும் அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம். சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைக்கேற்ப பணத்தை பயன்படுத்துவதற்கு தடைகளை ஏற்படுத்தியுள்ளது. அந்த சுற்றறிக்கைகளை நாங்கள் மாற்றியுள்ளோம். ஒரு பிரதேச செயலாளருக்கு சுமார் ஐநூறு லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி வழங்கியுள்ளோம். மேலும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய் எங்களிடம் உள்ளது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும். அதனை நாங்கள் இந்த செயற்பாட்டிற்காக முழுமையாக ஒதுக்கியுள்ளோம். மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையெல்லாம் வழங்க தேவையான ஏற்பாடுகளையும் செய்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறை மதிப்பீட்டினூடாக மேலும் நிதியை நாங்கள் வழங்குவோம். வழங்கப்பட்டுள்ள நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு, சுகாதார உதவிகளை வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். மேலும் இந்த அனர்த்த சூழ்நிலை காரணமாக ஏராளமான அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் மின்சார வலையமைப்பு சேதமடைந்துள்ளது. தகவல் தொடர்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளது.
உட்பிரவேச வீதிகள் அழிக்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை துரிதமாக மீள்கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளோம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாத பகுதியில் உள்ள ஊழியர்கள் இந்த உட்கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டுள்ளார்கள். அமைச்சுக்களுக்கு, நிறுவனங்களுக்கு வேறு பணிகள் இருந்தாலும் பிரதான பணியாக கருதி இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைப்பதற்காக நாம் ஏற்கனவே திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம். மின்சார சபை, நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை, தகவல் தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை போன்ற அத்தியாவசிய நிறுவனங்களுடன் நெருக்கமாக பயணிப்பதன் மூலம் தேவையான பங்களிப்பையும் வழிகாட்டுதல்களையும் நாங்கள் வழங்கி வருகின்றோம். அதனால் மிக குறுகிய காலத்திற்குள் இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை முழுமையாக செயல்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். வீதிகள், பாலங்கள், பாடசாலைகள் மற்றும் நீர் வசதிகள், உட்கட்டமைப்பு வசதிகள் போன்றவற்றை மீண்டும் சீர் செய்வதற்கு பாரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடி கொண்டிருந்த ஒரு நாட்டிற்கு இந்த நிலைமை சாதாரண சவால் அல்ல. சிறிய சுயதொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில்கள் வரை, சிறிய தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவிலான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்துள்ளனர். விவசாயம், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளார்கள். எனவே இவை அனைத்தும் மிக விரைவாக மேற்கொள்ளப்படுவதற்கு நமக்கு ஒரு துரித திட்டம் அவசியம். அதனால்தான் இந்த அனர்த்த சூழ்நிலையை முகாமைத்துவம் செய்து விரைவான மற்றும் வினைத்திறனான மீள்கட்டமைப்புக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு மற்றும் வளங்களை வழங்க அவசரகால நிலையை அறிவித்துள்ளோம். இந்த அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதற்கும் நமது நாட்டை செயல்திறனுடன் கட்டியெழுப்புவதற்காகவும் அன்றி வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கும் இந்த அவசரகால சட்ட நிலையை பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த இடத்தில் நாட்டு மக்களுக்கு நான் உறுதியாக தெரிவிக்கின்றேன். அந்த அவசரகால சட்டத்திற்கு அமைவாக அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்துள்ளோம். அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் மையப்படுத்தியுள்ளோம். அத்தியாவசிய சேவை அலுவலகங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அனைத்து முக்கிய நிறுவனங்களின் அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். எனவே மிகவும் திறமையான மையப்படுத்தப்பட்ட செயல்பாட்டை மேற்கொள்ள ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். அதே போன்று நமது நாட்டை முன்பு இருந்ததை விட மிகவும் முன்னேற்றமான நாடாக மாற்ற வேண்டியது எமது அடுத்த பணியாகும். இந்த நோக்கத்திற்காக புனரமைப்புக்கு தேவையான நிதியை வழங்க ஒரு நிதியத்தை நிறுவ எதிர்பார்க்கின்றோம். அந்த நிதியத்தை நிர்வகிக்க தனியார் துறை, வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு, நிதி அமைச்சு மற்றும் ஜனாதிபதி செயலகம் என்பன அடங்கிய கூட்டு முகாமைத்துவ குழு நியமிக்கப்படவுள்ளது. அவர்களுக்கு பாரிய பொறுப்பை நாம் வழங்கவுள்ளோம்.
நமது நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தேவையான நிதியை நாம் பல்வேறு வழிகளில் பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் நட்பு நாடுகளுடன் மிக நெருக்கமாக பணியாற்றி அவர்களின் உதவியை பெறுதல், பல்வேறு சர்வதேச அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் உதவியை பெறுதல், உள்நாட்டு வர்த்தகங்கள் மற்றும் தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் உதவியை நாடுதலூடாக அதனை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக இலங்கைக்கு வெளியே வசிக்கும் இலங்கையர்கள் உதவிகளை வழங்க கடுமையாக உழைத்து வருகின்றார்கள். அவர்கள் மிக ஆர்வத்துடன் உள்ளார்கள். அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனவே இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கு ஒரு வலுவான நிதியம் ஒன்றை உருவாக்க வேண்டும். அதேபோன்று நமது நாட்டை எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் மீள்கட்டமைப்புக்கு தேவையான நிதி தொடர்பாக ஒழுங்கான பட்டியலை தயாரிக்க அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளோம். துல்லியமான தரவு மற்றும் துல்லியமான தகவல்கள் இல்லாததால் ஏற்படும் பாதகங்களை நாங்கள் அனுபவித்துள்ளோம். இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு எங்களுக்கு துல்லியமான தரவு மற்றும் தகவல்கள் அவசியம். அதன்படி அனைத்து அரச நிறுவனங்களும் அதற்காக பணியாற்றி வருகின்றது. இந்த துரித அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். நீண்டகால இலக்குகளை அடையவும் நாடென்ற வகையில் ஒன்றாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை வரலாறு தராவிட்டாலும் இந்த தடவை அதனை தவறவிடாது நிறைவேற்றும் உறுதிப்பாடு எமக்கு உள்ளது என்று ஆணித்தனமான கருத்துக்களை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு கூறியுள்ளார்.